அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நிறைய நியூமராலஜி சம்மந்தப்பட்டதாகவும் பிரபஞ்ச சம்மந்தப்பட்டதாகவும் அதில் வந்து சும்மா ஏதோ ஒரு சப்ஜெக்ட் ஏற்கனவே இருந்த விஷயங்களை பேசுறது இல்லாமல் பிரபஞ்சமாக எனக்கு சில விஷயங்களை உணர்த்தி அது எக்ஸாம்பிளோட அனுபவபூர்வமாக நிறைய விஷயங்களை தொடர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதில் வீட்டில் நடக்கிற நிகழ்வுகள், என் வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகள், சில விஷயங்கள் எப்படி வியூவருக்கு அது சாத்தியமாக இருந்தது, வியூவரும் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, வியூவருக்கும் அதெல்லாம் எப்படி காட்சி கொடுக்குது, பிரபஞ்சத்தை பார்க்குறது எப்படின்னு புரிஞ்சுது, வியூவர்ஸ்க்கும் இப்போ புரிஞ்சு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிட்டு வரேன். அதனால் தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்பாவது என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சும்மா ஆன்மீகத்தை பற்றி ஏதோ ஒன்று பேசியிருந்தா கூட பரவாயில்ல, இப்போதைக்கு தயவு செஞ்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க என் சேனலனும். ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணி அந்த ஆளுன்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப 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 ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த 11 11 என்ற விஷயம் ரொம்ப அற்புதமான விஷயம், ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது. 369 முறை கம்பேர் பண்ணாலும் மற்ற நம்பர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது பார்த்தா இந்த 11 11 ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குதுன்னு தெரிய வந்தது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், நம்மளுடைய ஜாதக ஜோதிடப்படி நம்மளுடைய வானியல் ஆராய்ச்சிப்படி ஏன் அந்த 11க்கு அவ்வளோ சக்தி இருக்குதுன்ற விஷயத்தை போயிட்டு அதையும் ஒரு வீடியோ போட்டேன். எப்படி பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டேன். நெத்தி பொட்டுக்கு நடுவில் எப்படி 11 வச்சுக்கிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றி சொல்லணும் 11 முறை, காலையில் 11 11 மணிக்கு சொல்லலாம். அந்த டைமை மிஸ் பண்ணிட்டா கூட அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் எப்படி 11 முறை நீங்கள் கையில் எண்ணக்கூடாது, ருத்ராட்சம் வச்சு எண்ணக்கூடாது, அடுத்தவங்களை எண்ண சொல்லக்கூடாது, நெத்தி பொட்டுக்கு நடுவில் தான் நீங்கள் அதை காட்சிப்படுத்தி 1 2 3ன்னு எண்ணணும். ஆனால் 11 முறை சொல்லணும், பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். அதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம்னு முதல்ல ஒன்று போட்டேன். அதுக்கப்புறம் நிறைய போட்டேன். ஒன்றாம் பாவத்துக்கு எப்படி வேண்டது, ஒன்றாம் பாவ உங்களுடைய விருப்பங்கள் ஒன்றாம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டதா அப்படின்னா நீங்கள் அதை எப்படி நெற்றி பொட்டில் அதை வைக்கணும் அப்படின்றதெல்லாம் போட்டுன்னு வந்தேன். அதில் ரெண்டாம் பாவம்லாம் போடாத எட்டாம் பாவத்தை பற்றி நேற்று போட்டிருந்தேன். அந்த எட்டாம் பாவம் அந்த பூட்டு இதெல்லாம் ஒரு சாவின்றதை பற்றி தானே பேசிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா அந்த நம்பர் இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த சாவி சாவித்திரின்ற விஷயங்களெல்லாம் பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அதில் அந்த பூட்டுன்ற விஷயம் வந்தது. அந்த பூட்டுன்ற விஷயத்துக்கு இது வரைக்கும் ஐதீகமாக நம்ம இதில் பூட்டு போட்டு வர்றது கருப்பண்ண சுவாமி கோயில்லையோ அல்லது அங்காள பரமேஸ்வரர் கோயிலையோ பூட்டு போகிற பழக்கம்ன்றது வேறு மாதிரி. ஆனால் பிரபஞ்ச சம்மந்தமாக சாவித்திரி தேவியால் எனக்கு உணர்த்தப்பட்ட அந்த பூட்டு விஷயன்றது கர்ம தோஷங்கள், உங்களுக்கு சாப தோஷங்கள், பில்லி சூனியாவல், உங்களுக்கு ஒரு குலதெய்வ கட்டு போட்டிருக்குது, அந்த மாதிரி விஷயத்தோடு அந்த பூட்டு சம்மந்தப்படுது அப்படின்ற விஷயத்த சாவித்திரி அம்மா எனக்கு சொன்னாங்க. அது எப்படி சொன்னாங்கன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொன்னேன். அந்த கான்செப்டை பயன்படுத்தி தான் இப்போ நம்ம வர்ற சங்கட சதுர்த்திக்கு ஒவ்வொரு சங்கட சதுர்த்தி கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்ந்து 48 நாளைக்கு கூட இந்த விஷயத்த பண்ணலாம். இல்லை சங்கட சதுர்த்தி தான் பண்ணணுன்னாலும் பண்ணலாம்.
அது என்னதுன்னா, ஏன் நான் சங்கட சதுர்த்திக்கு இது இந்த 11 11 பண்ண சொல்கிறேன்னா, இந்த 11ன்ற நம்பருக்கு ஒரு சக்தி இருக்குதுன்ற விஷயமே எங்கள் வீட்டுக்கு கிட்டே இருக்கிற 11 ரூபாய் பிள்ளையார்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் எந்த பொருள் தொலைஞ்சு போனாலும், ஒரு பெரிய விஷயம் நடக்கணுன்னாலும், ஒரு சின்ன விஷயம் தொலைஞ்சு போனால் கிடைக்கணுன்னாலும் 11 ரூபாய் போட்டுட்டு 11 முறை வலம் வரணும். அங்கேயே 2 11 கனெக்ட் ஆகுது பாருங்கள் உங்களுக்கு. 11 11 என்ற விஷயம் கனெக்ட் ஆகுது பாருங்கள். ஒன்று காசாக போடுறோம் 11 ரூபாய், இன்னொன்று 11 முறை சுற்றுறோம். அங்கேயே 2 11 கனெக்ட் ஆகுது பாருங்கள் உங்களுக்கு. அந்த விஷயத்தை நடத்த அப்போல்லாம் இதை பற்றி தெரியாது, ஏதோ சொன்னாங்கன்னு செய்தோம், அவ்வளோதான். ஆனால் இது ரொம்ப மாபெரும் சக்தி இருக்குதுன்றது எப்போ தெரிய வந்தது, சாவித்திரி தேவி எப்போ தெரிய வந்ததுன்னா, ஒரு ஜோதிடர் மாதிரி கொஞ்சம் மகான் மாதிரி ஒருத்தர் சொன்னார் எனக்கு, நீங்கள் 11வது நாள் 11வது நாள் போயிட்டு 11 ரூபாய் போகிறது ஒன்றுக்குது, அதையும் பண்ணலாம், நிறைய மாடல் சொன்னார். அதில் ஒன்று இன்னொன்று சொன்னார், 11வது நாள் 11வது நாள் போய் நீங்கள் கொழுக்கட்டை வைக்கணும், அது 11 கொழுக்கட்டை அதை ஏழைங்களுக்கு அங்கேயே கொடுத்துடணும். நீங்கள் கொஞ்சம் அளவு அதிகமாக செஞ்சு கூட வீட்டில் கொஞ்சம் வச்சுட்டு அங்கே போய் 11 எத்துமை வச்சு கும்பிட்டுட்டு 11 பேருக்கு ஏழைங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடணும். முதல்ல எனக்கு புரியல. முதல்ல வந்து 3 வாரம், அதாவது மொத்தம் 6 11வது நாட்கள் போனோம். அதில் ஒவ்வொரு வாரமும் ஒன்று ஒன்று பிள்ளையாரே எனக்கு உணர்த்தின்னு வந்தார். இன்னும் சொல்லப்போனால் அந்த ரெசிப்பியே, அந்த கொழுக்கட்டை ரெசிப்பியே மிஷினில் போய் அரைச்சின்னு வந்தால் ரொம்ப நல்லா வரும் பிடி கொழுக்கட்டை. ஏன்னா அவர் சொன்னவர் கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டதுனால எனக்கு அது மோதகன்றதை இது பண்ணல. மோதகத்துக்கு அவர் வேறு ஒன்று சொன்னார், சும்மா வேண்டுதல் நிறைவேறிட்டால் மோதகம் செய்து வைக்கிறதுன்னு அது ஒரு மாடல் சொன்னார் அவர் எனக்கு சொன்ன அந்த சாமிஜி. அந்த நான் வந்து என்ன பண்ணேன்னா, கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டனால நம்ம எப்பவுமே பிடி கொழுக்கட்டைன்னு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப மெயினு. அதை செஞ்சு 6 11வது நாளும் அதை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணது. அதை முதல் வாரத்துலேருந்தே எனக்கு அதை செய்யவே வச்சாருன்னு சொல்லுவேன் நான். இது வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைக்கணும், கொஞ்சம் தேங்காவை சும்மாவே கையில் கட் பண்ணி போடணுன்றதுக்கு என்ன, அது கொஞ்ச நேரம் கரண்ட் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரம் இது பண்ணி வேறு சில விஷயங்களை என் வீட்டில் நடத்தி இப்படி இந்த ரெசிபி செய்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி பண்ண வச்சார். சரி, அப்போ தான் பார்த்தா ஒவ்வொரு வாரமாக கடையில் வாங்கின இடியாப்பம் மாவு இருக்குது இல்லைங்களா, அதுலேயே செஞ்சு பார்க்குறேன் நான் அதை மிஷினில் போய் அரைக்காமல். ஆனால் அதுலேயே வந்து ஒவ்வொரு, ஏன்னா அது காலையிலே போய் டெய்லி விளக்கேற்றணும். டெய்லி 11 ரூபாய் போட்டு 11 முறை சுற்றி வந்து டெய்லி 11 முறை சுற்றணும். 11 ரூபா போகிறதில்ல, டெய்லி 11 முறை சுற்றிட்டு விளக்கேற்றிட்டு வரணும். சரி, அதனால் நம்ம இந்த அதெல்லாம் மிஷினில் போய் அரைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தேன். அவர் ரெசிபி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துட்டு வந்தார் எனக்கு. அது முதல் முறை அந்த மிக்சியில் ஒரு கரண்ட் வராத பண்ணி அப்புறம் கொஞ்சம் பண்ணி வேறு வேறெல்லாம் 2 ஸ்டெப்பு 3 ஸ்டெப்பு எனக்கு ஒரு மாதிரி சொல்லி கொடுத்தார். ரெண்டாவது வாரம் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லி கொடுத்தார். சுடு தண்ணியே அதில் ஊற்றக்கூடாது, சில்லு தண்ணியே அதில் கொஞ்சம் உப்பு கலந்து போட்டு பசறிட்டு அதை நீ ஆவியில் வச்சுட்டு பண்ணணும். முதல் வாரம் வறுத்துட்டேன், அப்போ ஒன்று சொல்லி கொடுத்தார். ரெண்டாவது வாரம் ஒன்று சொல்லி கொடுத்தார், மூணாவது வாரம் ஒன்று சொல்லி கொடுத்தார். அதன்படி சொல்லிக்கிட்டே பண்ணிக்கிட்டே போனேன். அஞ்சாவது வாரம் பர்ஃபெக்டாக வந்தது, சூப்பராக வந்தது. இது வரைக்கும் நான் அப்படி ஒரு கொழுக்கட்டையை செஞ்சதே இல்லை. அஞ்சாவது 11வது நாள் செம்மையாக வந்தது. அன்றைக்கி நான் எடுத்துன்னு போகிறேன் அந்த கொழுக்கட்டையை.
அன்றைக்கி அது மூடி இருக்கும். அந்த நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த 2 லாயர்ஸ் தான் அவங்களே அபிஷேகம் பண்ணுவாங்க, கதவு திறப்பாங்க, விளக்கேற்றுவாங்க. ஒரு ஐயர் வச்சுக்கிறாங்க. அவர் ஏதோ ஒரு நேரத்தில் வந்து அவர் ஒரு சிம்பிளாக ஒரு பால் அபிஷேகம் பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு போவார். ஆனால் அந்த ஐயராக இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மற்றவங்க நம்ம வீட்டில் செஞ்சதை எடுத்து போய் அவர்கிட்ட வச்சு நிவேதனம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்களே பூஜை பண்ணும்போது மற்ற வீட்டுங்கள்லேருந்து வர நிவேதனத்தை கிட்ட வச்சு நிவேதனம் வச்சு பண்ணி தராங்க. இவங்க 2 பேரும் பண்ணுறது. அந்த ஐயர் வந்து சில சமயத்தில் நடுவில் போகும்போதெல்லாம் அவர் வந்து ஆர்த்தி காட்டி கொடுப்பார் எனக்கு கதவு திறந்து. ஆனால் அந்த 5வது வாரம் 5வது 11வது நாள் கொழுக்கட்டை சூப்பராக வந்த அன்னைக்கு, அது வரைக்கும் கதவு மூடி இருக்கும், கிரில்லுக்கு வழியாக பார்க்க முடியும் பிள்ளையாரை. நான் வெளியில் வச்சுட்டு கற்பூர ஆர்த்தி வெளியில் நான் விளக்கு போட்டுட்டு 11 பேர் கொடுத்துட்டு வந்துடுவேன். கோயிலாண்டியே 2 பேர் கொடுப்பேன். வழியார வரும்போது ஏழை அந்த தெரு பெருக்கிறவங்க அவங்களுக்கு நான் அப்படி 11 பேர் கொடுத்துட்டு வந்துடுவேன். அந்த 5வது வாரம் ஒவ்வொரு வாரமாக அந்த கொழுக்கட்டையை நல்லா செய்ய வைக்கிற விஷயத்தையே பிள்ளையார் தான் பண்ணுறாருன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு வாரமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி 5வது 11வது நாள் பர்ஃபெக்டாக என்றைக்கு கொழுக்கட்டை வந்தது பாருங்கள். அன்னைக்கு அது வரைக்கும் அந்த கிரில் கேட்டுக்கு வெளியில் வைக்கிற சமயம் அன்னைக்கு பார்த்து அந்த அங்கிள், அந்த லாயர் அங்கிள் வந்து அது கதவு திறந்து நான் எடுத்துன்னு போன கொழுக்கட்டையை அந்த பிள்ளையாருக்கு இது வச்சு நம்ம அப்படி நிவேதனை மாதிரி காட்டுவாங்க பாருங்கள், அவருக்கு ஊட்டுற மாதிரி கையில் இருந்து பாருங்கள் இப்படி பண்ணிவிட்டு அப்படி பண்ணுவாங்க. ஐயருங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கோயிலில், என்ன கை பாருங்கள், இப்படி அந்த அந்த நிவேதனத்தை இப்படி ஒரு சுற்றி சுற்றி கொஞ்சம் நீர் இருந்தால் அப்படி இது பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணுவாங்க. அப்படி பண்ணார் அவர் அந்த அங்கிள் வந்து. அதாவது அந்த எப்படி இருந்ததுன்னா, நீ இதை நல்லா என்னைக்கு பர்ஃபெக்டாக இந்த கொழுக்கட்டை உனக்கு வருதோ அன்னைக்கு இந்த கதவு திறந்துருக்கும், அன்னைக்கு எனக்கு அந்த நிவேதனத்தை நான் சாப்பிடுவேன் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி இருந்தது. அது மாதிரி விளக்கையும் எண்ணெயும் ஏற்ற சொன்னார். அது உள்ளே தொங்குற விளக்கு இருக்கும் இல்லைங்களா, அதையும் அந்த அங்கிள் பண்ணுவார். ஐயர் வந்து பண்ணும்போது அதெல்லாம் நம்ம வைக்கிற நிவேதனத்தை வைக்க மாட்டாங்க, நீங்கள் விளக்கு ஏற்றுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களையும் ஒருத்தர் வச்சுருக்குறாங்க அவங்க, இவங்க வர முடியாதப்பெல்லாம் வைக்கிறதுக்கு. ஆனால் அப்போது அது மாதிரி கதவையும் திறந்து அவர் பிள்ளையார் மேலே இந்த பூவையும் அன்றைக்கி கொடுத்து நான் எடுத்துன்னு போன அந்த 5வது 11வது நாள் கொழுக்கட்டையும் அவருக்கு நிவேதனமாக கிரில் கேட்டை திறந்து உள்ளே வச்சு பண்ணேன். அப்போ நான் கொஞ்சம் அந்த கொழுக்கட்டை என்ன பண்ணேன்னா இன்னொரு பாக்ஸில் எடுத்து, அதுலேயும் 3வது வாரம் ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாரு அந்த பிள்ளையார். 3வது வாரம் நான் எல்லாருக்கும் இப்போ போனவங்களுக்கு 11 11 தான் எடுத்துகிட்டு போவேன். எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வருவேன். அப்போ அந்த 3வது 11வது நாள் அங்கே எடுத்துன்னு போய் விற்கும்போது ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ சுற்றிட்டு இருக்கும்போது கரெக்டாக அதை எடுத்து அந்த அம்மாவுக்கு அது கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே அயன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். அந்த மாதிரி கொடுத்தேன். அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இது நீ ஃபாஸ்டிங் இருந்து உண்மையிலே காலையிலேருந்து அதை முடிச்சுட்டு டெய்லி அதை பண்ணிட்டு வந்த பின்னர் தான் சாப்பிடுவேனே, காஃபி கூட குடிக்க மாட்டேன். இது நீங்கள் நிவேதனம் வந்து பண்ணுறி பிள்ளையாருக்கு இந்த மாதிரி நீங்கள் படைச்சிங்கன்னா கொடுத்தீங்களான்னா அந்த கொழுக்கட்டையில் முதல் கொழுக்கட்டையை நீங்கள் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த கொழுக்கட்டையை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு அந்த அம்மா சொன்னாங்க. சரி, இது பிள்ளையாரே சொன்னதா நம்மளுக்கு இருக்கட்டும்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு அடுத்த 4வது முறை எடுத்துன்னு போகிறதுலேருந்து எப்படி பண்ணேன்னா, அந்த பிள்ளையாரண்டை வச்சுக்கிறதுக்கு 11 கொழுக்கட்டை, அது இல்லாமல் நம்மளுக்கு நிவேதனமாக அங்கேயே கொஞ்சம் பாக்ஸில் வச்சுருந்து எல்லாருக்கும் ஒரு 11 பேருக்கு தரத்துக்கு அது இன்னொரு 11 கொழுக்கட்டை அப்படி வச்சு எடுத்துன்னு போனேன். அது ஒன்று ஒன்றும் பிள்ளையாராக எனக்கு அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் அதில் சொல்லி கொடுத்ததுன்றதோடு இல்லாமல் ஃபைனல் டே அன்றைக்கி தான் அந்த ஃப்ளைட்டில் வந்து அவங்க இது இந்தியாவில் ஒரு ஃப்ளைட் இது ஒன்று ஆகி அந்த 11ஆம் நம்பரு இதில் இருந்தவர் மட்டும் தப்பிச்சிட்டாருன்னு போட்டாங்க. அது நல்ல விஷயம்னு சொல்லலை, திரும்ப திரும்ப அது வேறு விஷயம், அது வேறு ஒரு தப்பான விஷயம். அந்த 11 இருந்தவங்க மட்டும் தப்பிச்சாங்கன்ற விஷயம் அது வேறு விஷயம். இது கூட அது கனெக்ட் பண்ணிக்காதீங்க, அது நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். அது மாதிரி வந்து அந்த லாஸ்ட் டே 11வது நாள் பண்ணுற அன்றைக்கி அது நடந்தது. அன்றைக்கி பார்த்து நிறைய ஒரு அற்புதமான விஷயங்கள் நடந்தது. அது பலமுறை சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேணாம். இங்கே சங்கட சதுர்த்தி இப்போ பிள்ளையார் கூட நம்ம இதை கனெக்ட் பண்ண போகிறோன்றதுனால தான் அந்த விஷயத்தை மறுபடியும் நான் ரீகால் பண்ணுறேன். ஏன்னா 6 11வது 11 நாட்கள் நான் பண்ணதுனால அந்த 11ன்ற நம்பருக்குரிய சக்தி அதிகமாக இருக்குதுன்ற விஷயத்தை எனக்கு புரிய வச்சாங்க அந்த பிள்ளையார். அதனால தான் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த சங்கட சதுர்த்தியில் இப்போ பூட்டை பற்றி வேறு இந்த வாரத்தில் சாவித்திரி தேவி அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வர சங்கட சதுர்த்தி அன்னைக்கு காலையில் 11 11 நீங்கள் இது வீட்லேயே பண்ணுறதுனா கூட பண்ணிவிடுங்க. இல்லை கோயிலுக்கு போகிறீங்க, பக்கத்தில் இப்போ அரச மரத்தடி பிள்ளையார் கோயில் இருக்குது. ஏன்னா கதவு திறந்துருக்கு. அரச மரத்தடி கோயில்னால் ஓப்பனாகவே இருக்கும் எப்போவுமே. அந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு. கோயில் உள்ளே இருக்கிறவங்க 10:30 மணிக்கு மூடிடுவாங்க. அதனால் சொல்கிறேன், இந்த பக்கத்தில் ஒரு பிள்ளையார் அரச மரத்தடி கீழே பிள்ளையார் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றதுக்கு சொன்னேன். நீங்கள் ஒரு 10:45க்கே அங்கே போயிருந்தா இருக்கலாம். கரெக்டாக அந்த இதில் செல்ஃபோனில் 11 11 பார்த்துக்கிட்டு அந்த சமயத்தில் அந்த பிள்ளையாருக்கு ஒரு தீபம் போட்டுட்டு அங்கே வந்து சாவியை கொண்டு போங்க. அந்த 11 11க்கு பிரபஞ்சத்தை அந்த சாவியால் திறக்கணும்னு நினச்சி அந்த பிள்ளையார்கிட்ட போயிட்டு அந்த சாவியை கையில் வச்சுக்கிட்டு, இதுக்குன்னே ஒரு பூட்டு சாவி வச்சுக்கோங்க. நான் இனிமேல் சொல்ல போகிற பூட்டு சாவி 11 369 இப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்தந்த நாள் எந்தெந்த நாள் அதுக்கு அடுத்து வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கடவுள் கூட ஜாயின் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்காக நீங்கள் உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருக்கிற ஒரு பூட்டு சாவி முடிஞ்ச வரைக்கும் பித்தளை பூட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த இரும்பு பூட்டை விட பித்தளை பூட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய பூட்டாக இருந்தால் இருக்குது பெட்டராக இருக்கும். ரொம்ப குட்டி பூட்டு நம்ம இதுக்கெல்லாம் டூருக்கெல்லாம் எடுத்து போகிறோமே அந்த மாதிரி குட்டி பூட்டு இல்லை, ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பூட்டாக இருக்குது பெட்டர். பித்தளை பூட்டாக இருக்குது பெட்டர். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு 3 சாவி செட்டு இருக்குது ரொம்ப பெட்டர். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் 2 சாவி செட்டான இருக்குது பெட்டர். அந்த மாதிரி ஆல்ரெடி உங்கள் வீட்டில் ஒரு பூட்டு இருக்குதுன்னா அதையே கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கங்க. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே வருவேன் வேறு வேறு மாடலில் எப்படி யூஸ் பண்ணணுன்னு. அதனால் சின்னதாக கூட ஸ்கெட்சில் கூட நீங்கள் போட்டு போட்டு நான் சொல்கிற நம்பரை தொடச்சிட்டு தொடச்சிட்டு போட்டுக்கிற மாதிரி கூட ஒரு ஸ்கெட்ச் பெனில் கூட அதில் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு பூட்டை கொண்டு போகக்கூடாது. காலையில் நம்ம பிரபஞ்சத்தை திறக்கிறதுக்கு சாவியை நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம விருப்பங்கள் நிறைவேறத்துக்கு சாவியை பிரபஞ்சத்தை கொண்டு சாவியை திறக்கிறது. அது திறக்கிறதுன்றது ஒரு ரிப்பன் கட் பண்ணி ஒரு கடையை திறக்கிற மாதிரி, ஒரு பெரிய கோயிலை திறக்கிற மாதிரி, அல்லது உங்களுடைய வாழ்க்கையை திறக்கிற மாதிரி, உங்களுடைய அற்புதமான சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம திறக்கிற மாதிரி. அதுக்கு சாவி. நைட்டு 11:11 பூட்டை யூஸ் பண்ண போகிறோம். அது எதுக்குன்னா கர்ம தோஷங்கள், சாபங்கள், தோஷங்கள், உங்களுடைய குலதெய்வ கட்டு போட்டிருக்காங்க, உங்களுக்கு யாரோ கட்டு போட்டாங்க, உங்களை யாரோ அதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களை நோக்கி சாபம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த விஷயத்தை நீங்கள் பூட்டிடுறீங்க. அந்த கெட்டதெல்லாம் ஒன்றுத்தில் போட்டுட்டு அதை பூட்டிடுறீங்க. நீங்கள் பிரபஞ்சத்தில் இருக்கிற கெட்ட உங்களுக்கான கெட்ட விஷயத்தை நீங்கள் பூட்டிடுறீங்க. அதுக்கு இரவு 11:11 ஒரு 5-3 நிமிஷம் முன்னாடி அலாரம் வச்சுக்கிட்டு பண்ணலாம். ஒரே அதே பூட்டு அதே சாவி தான். அந்த சாவியை காலையில் 11:11க்கு நீங்கள் பிள்ளையார்கிட்ட எடுத்துன்னு போயிட்டு 11 முறை 10:45க்கே போயிட்டு 11 முறை சுற்றிடுங்க. அந்த உங்கள் கையில் சாவி இருக்கும், அந்த பிள்ளையார் அண்டை வச்சியோ அந்த பிள்ளையார் மேலேயோ அந்த கிரில் கேட்டு மேலேயோ அந்த பிள்ளையார் கிட்ட கீழவோ ஒரு நிமிஷம் அப்படி வச்சு எடுத்துக்கோங்க, கண்ணில் ஊற்றிக்கோங்க. ஆனால் அந்த சாவியை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டுற நேரம் 11:11 இருக்கணும். அப்போ நீங்கள் உங்கள் வேண்டுதலை 11 முறை சொல்லுங்கள் அங்கே பிள்ளையார்கிட்ட. நம்ம வீட்டில் சொல்கிறதா இருந்தால் 11 முறை பிள்ளையாரப்பா போற்றின்னு சொல்லிடலாம். உங்கள் அங்கே போகலன்னா அப்புறமா உங்கள் வேண்டுதலை சொல்லலாம். ஆனால் நீங்கள் பிள்ளையார்கிட்டே போகும்போது எதிர்க்க பிள்ளையார் இருக்கிறாருன்றதுனால முதல்ல நீங்கள் 11 முறை சுற்றும் போதே நீங்கள் சொல்லிடலாம், பிள்ளையாரே போற்றின்லாம் 11 முறை சொல்லிடலாம் சுற்றும் போதெல்லாம். அந்த 11:11 வரும்போது உங்கள் கையில் சாவியை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதலை சொல்லி இந்த பிரபஞ்சத்தை திறக்கணும் அப்படின்றத மைண்டில், பிரபஞ்சத்தை திறக்கிறோன்ற மாதிரி விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு உங்கள் வேண்டுதலை அங்கே சொல்லுங்கள். உங்கள் வேண்டுதல் அந்த சாவி, அது உங்கள் வேண்டுதல் விஷயம். சரி இருங்க, நான் வேறு மாதிரி சொல்கிறேன். அந்த உங்கள் வேண்டுதல்ன்றது ஒரு வேலை கிடைக்கிற விஷயம். ஒரு பெட்டி மாதிரி உங்கள் கற்பனையில் நெத்தி பொட்டு நடுவில் இருக்குது. வேலை கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? ஒரு கம்ப்யூட்டர் வேலையாக இருக்குது. அப்போ கம்ப்யூட்டரும் ஒரு டேபிள் சேரில் நீங்கள் உட்காந்துங்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பெட்டி மூடி இருக்குது, அந்த ரூம் மூடி இருக்குது. அந்த உங்கள் கையில் இருக்கிற சாவி அதான் பிரபஞ்சத்தின் சாவி. அந்த சாவியை திறந்தால் உங்களுக்கு வேலை கிடச்சிடுது. அது உள்ளே நீங்கள் ஒரு சேரில் உட்காந்துட்டுருக்கிறீங்க. அந்த மாதிரி விஷயமாக தான் நீங்கள் அதை நினைக்கிறீங்க. அதனால தான் அந்த சாவியை உங்கள் கையில் வச்சுங்கிறீங்க. ஆனால் எதிர்க்க இருக்கிற பிள்ளையார்கிட்ட நீங்கள் வந்து எனக்கு நல்ல உயர் பதவி வேணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சாமிக்கிட்ட பிள்ளையார்கிட்ட கேட்கும்போது வேண்டுதலாக தான் வேண்டணும். நம்ம வேறு மாடலில் மெனிஃபெஸ்ட் மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி வீட்டில் வேண்டுவோம், எந்த சாமியுமே இல்லாத. அப்போ வந்து என் வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது, எனக்கு வேலை கிடைக்கப் போகிறது அப்படி சொல்லலாம். ஆனால் இங்கே நம்ம பிள்ளையார்கிட்ட தான் போயிருக்கோம். அதனால் வேண்டுதலாக தான் அந்த 11 முறை நீங்கள் அதை சொல்லணும். 11:11க்கு அந்த 11 முறை சுற்றுறது, 11 ரூபா போன முடிஞ்சால் 11 ரூபா போகிறது, அதெல்லாம் வந்து அந்த 10:45க்கு முடிச்சிடுங்க. அவங்க கையில் சாவி இருக்கணும். பிள்ளையார் எதிர்க்க நீங்கள் 11:11க்கு சரியாக அந்த வேண்டுதல் 11 முறை சொல்லணும். இரவு 11:11க்கு நீங்கள் அந்த கோயிலாண்ட போக தேவையில்லை. வீட்டில் ஒரு அதனுடைய பூட்டே அதை நீங்கள் என்ன பண்ணிடணும்னா, என்னுடைய கர்மா தோஷம் பாவம் சாபம் இதுங்கெல்லாம் பூட்டப்படணும், பூட்டிடுறேன், நீங்களே பூட்டிடுறேன் அப்படின்னே சொல்லிக்கிட்டே அதை பூட்டுங்க.
என்னென்ன ஞாபகங்குதோ, யார் யார் எந்தெந்த காலத்தில் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ, திட்டினாங்களோ, உங்களுக்கு கஷ்டங்குதோ, ஒரு வேளை குலதெய்வ கட்டுக்குதுன்னு யாருனா ஜோசியர் உங்கள் வீட்டில் சொல்லிக்கிறாங்களோ, இல்லை யாரானா பில்லி சூனியம் வச்சுருப்பாங்கன்னு ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் உங்களுக்கு தெரியுதோ, அது எல்லாத்தையுமே சொல்லி அது எல்லா விஷயத்தையும் நான் பூட்டிடுறேன் அப்படின்னு இரவு 11:11க்கு சொல்லிவிட்டு, அப்புறம் அப்படியே ஒரு வேளை அந்த 11:11 இன்னும் ஒரு நிமிஷம் எக்ஸ்டென்ஷன் ஆச்சுன்னா செல்ஃபோன் பார்த்துன்னே இருந்தீங்கன்னா சாபதோஷங்கள், கர்ம தோஷங்கள், பாவதோஷங்கள், எனக்கு என்னை சுற்றியுள்ள தீய சக்திகள் எல்லாம் வெளியே நீங்கணும், பொசுங்கணும், நீங்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். அது 11:12க்கு போயிட்டால் கூட பரவாயில்ல, ஸ்டார்ட் பண்ணி சொல்லி 11 முறை சொல்லி முடிச்சிடுங்க. இதுதான் வர சங்கட சதுர்த்தி அன்றைக்கி. ஏன்னா சொல்லிட்டேன், ஏன் நான் இதை பிள்ளையார் கூட சங்கட சதுர்த்தியில் ஜாயின் பண்ணுறேன்னா, இந்த 11:11க்கான சக்தி ரொம்ப அற்புதமானதுன்னு தெரிய வந்ததே அந்த 6-11 நாட்கள் அந்த கொழுக்கட்டை விஷயம் நான் பண்ணதுனால ஃபைனல் டே அன்றைக்கி எனக்கு பல விஷயங்களை அவர் பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை எடுத்து என் கையில் கொடுத்தார். அதனால தான் சங்கட சதுர்த்தியில் இதை நான் காலையில் பிரபஞ்சத்தை திறக்கிற சாவிக்கும், ராத்திரி பிரபஞ்சத்தில் இருக்கிற தீய சக்திகள், நமக்கான தீய சக்திகள், பிரபஞ்சத்தில் நிறைய ரெக்கார்டு இருக்குது, அது பேர் தான் ஆகாஷிக் ரெக்கார்டு. பிரபஞ்சத்தில் உங்களுக்கான கர்மா, உங்களுக்கான சாபம், உங்களுக்கான போன ஜென்மத்தில் சாபம், இந்த ஜென்மத்தில் சாபம் ஒரு பாக்ஸில் இருக்குது. அந்த பாக்ஸை நீங்கள் ராத்திரி 11:11க்கு பூட்ட போகிறீங்க. உங்களுக்கான நல்ல விஷயங்கள், உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற விஷயங்கள், உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், கல்யாணம், குழந்தை, சூப்பரான விஷயங்கள்லாம் பிரபஞ்சத்தில் ஒரு பாக்ஸில் ஒரு ரூமில் இருக்குது. ஆனால் உங்கள் கண்ணுக்கு அது தெரியல. ஆனால் பிள்ளையாருடைய உதவியோட காலையில் 11 பண்ணுறதுக்கு அந்த பிரபஞ்சத்தின் சாவி உங்கள் கையில் இருக்குது, அதை திறந்து உங்களுக்கு வேணுன்றது உங்களுக்கு கிடைக்குது. இப்போ இது இப்படி உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இதில் நான் சொன்னதில் என்ன புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. நான் சொன்ன விஷயம் ரொம்ப அற்புதமான விஷயம். அதனால தான் பிள்ளையாரால் தான் இந்த விஷயம் எனக்கு ரொம்ப அதிசயமாக இது வந்தது எல்லாமே. அதனால் சங்கட சதுர்த்தியில் இது நம்ம திங்கக்கிழமை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். நானும் தான் பண்ணுவேன், நீங்களும் பண்ணுங்கள். அதுக்கான ஒரு சக்தி கிடைக்கும். அதை நீங்கள் உடனே 11 நாளில் நல்ல விஷயம் நடக்குதோ, இல்லை 11 மணி நேரத்தில் நல்ல விஷயம் நடக்குதோ, இல்லை ஒரு நல்ல விஷயம் வரும் அது கூடவே 11ன்ற விஷயத்தை நீங்கள் பார்க்குறதோ, 11ன்ற நம்பரை அடிக்கடி நீங்கள் கவனிக்கிறதோ, யாரானா பேசும்போது 11 ரூபா 11 நாள் அப்படின்னு பேசுறது உங்கள் காதில் விழுறது நடந்துதானா, நீங்கள் சரியாக நான் சொன்னதை செய்து முடித்து நம்பி செய்து முடிச்சிட்டிங்க, பிரபஞ்சம் கனெக்ட் ஆயிடுச்சின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.